இல்லை, மத்திய அரசு திட்டங்கள்லாம் நடைபெற்று வருகிறது. ஆனால் போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை என்பதுதான் நம்முடைய வருத்தம். அதிலே பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டம், கிராமப்புற சாலைகள் இணைக்கும் திட்டம், இதற்கெல்லாம் இன்னும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதிலே கூட SC/ST கிராமங்களை இணைக்கிற சாலைகள் அலட்சியப்படுத்தப்படும் நிலை இருக்கிறது. அந்த சாலைகளையும் சிங்கிள் கனெக்டிவிட்டி என்கிற பெயரில் அந்த சாலைகளை இணைக்கிற நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறோம். பிரதமர் ஆவாஸ் யோஜனா என்கிற அந்த திட்டத்திற்கு மொத்தமே 2,83,000 தான் ஒரு யூனிட்டுக்கான அலகு, ஒரு அலகுக்கான தொகை. அதில் 1,20,000 தான் மத்திய அரசாங்கம் தருகிறது. எஞ்சிய தொகையை மாநில அரசு தருகிறது. ஆனால் அந்த 2,83,000 ஒரு வீட்டை கட்ட முடியாது. இதனால் பெரும்பாலான வீடுகள் தொடக்க நிலையிலேயே தேங்கி விடுகின்றன, கட்டி முடிக்கப்படுவதில்லை, திட்டம் நிறைவேறவில்லை, பயனாளிகளும் பயன்பெறவில்லை என்கிற நிலை இருக்கிறது. எனவே அதற்கு 5 லட்சம் என்கிற அடிப்படையிலே நிதி உயர்த்தப்பட வேண்டும். இதனை தலைமையுரையிலேயே முதலமைச்சர் குறிப்பிட்டார். 3.5 லட்சம் ரூபாய் மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு பங்கு தொகையாக வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே வலியுறுத்தி இருக்கிறோம். போன கூட்டத்தில் thirumavalavan எழுப்பிய இந்த கேள்விக்கு நாங்கள் விடை தரக்கூடிய வகையிலே இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம் என்று முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதை இந்த கூட்டத்தில் மறுபடியும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். நிலம் இல்லாத SC/ST பிரிவினருக்கு விவசாய துறையை சார்ந்த, வேளாண் துறையை சார்ந்த எந்த திட்டமும் போய் சேரவில்லை. இப்போது தமிழ்நாடு அரசு நன்னிலம் திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நிலமில்லாத ஏழை SC/ST பிரிவினருக்கு நிலம் வழங்கக்கூடிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. என்றாலும் கூட அதற்கு போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை. எனவே கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதல்வரிடம் வைத்திருக்கிறோம்.
சார், இந்த மத்திய அரசு திட்டங்கள்ல வந்து மாநிலத்துல சிறப்பாக நடைபெறும் திட்டங்களை பத்தி ஏதாவது பேசப்படுது? மத்திய அரசுடைய திட்டங்கள் இப்ப இந்த சிறப்பா ஏதாவது திட்டங்கள் தமிழகத்தில் நடைபெற்று வருதா?
இல்லை, மத்திய அரசு திட்டங்கள்லாம் நடைபெற்று வருகிறது. ஆனால் போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை என்பதுதான் நம்முடைய வருத்தம். அதிலே பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டம், கிராமப்புற சாலைகள் இணைக்கும் திட்டம், இதற்கெல்லாம் இன்னும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதிலே கூட SC/ST கிராமங்களை இணைக்கிற சாலைகள் அலட்சியப்படுத்தப்படும் நிலை இருக்கிறது. அந்த சாலைகளையும் சிங்கிள் கனெக்டிவிட்டி என்கிற பெயரில் அந்த சாலைகளை இணைக்கிற நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறோம்.
மற்ற மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதியும் தமிழகத்தில் வழங்கப்படும் நிதியும் இருக்கிற.
கரெக்டா இருக்கா, எப்படி சார் இருக்கு? அந்த மாதிரி ஏதாவது கணக்கீடு ஏதாவது நடக்குதா?
அது குறித்து இந்த கூட்டத்திலே பேசப்படவில்லை. பொதுவாக கடந்த பட்ஜெட், இந்த பட்ஜெட் ஆகிய இரண்டிலுமே தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு தரக்கூடிய கல்வி துறைக்கான நிதியை கூட அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஓரவஞ்சனை அணுகுமுறையை மத்திய ஒன்றிய அரசு தொடர்ந்து பின்பற்றி வருகிறது. இதனை நாம் வெளிப்படையாகவே கண்டித்திருக்கிறோம், நாடாளுமன்றத்திலும் கண்டித்திருக்கிறோம்.